தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம் தமிழ்நாடு சட்டத்தின் கீழ்தான் செயல்படும் என அறிவித்த தமிழக முதல்வருக்கு கோடிக்கணக்கான அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்கள் சார்பில் நன்றி தெரிவிப்பதற்காக தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரிய தலைவர் பொன்குமார் திருவாரூரில் பேட்டி.
அதே போல திருமண உதவி 5000 வகுப்பிலிருந்து கொடுக்க வச்சிருக்கிறோம். ஏற்கனவே வழங்கின எல்லா நிதியும் இரட்டிப்பாக்கியிருக்கிறோம். பென்ஷன் 1200. பழைய திட்டங்களை நடைமுறையில கூடுதலாக்கி கொடுத்துருக்கோம்.
சார்.
எப்படியாச்சு?
திரு சிவாஜி, திரு மாசிக்கண்ணு, நிச்சயன்.
இந்தியாவிலேயே சிறப்பாக செயல்படக்கூடிய வாரியம் எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு தான். முதல் முதல்ல கேரளாவில் ஒரு வாரியம் வந்தது. அதனைத் தொடர்ந்து 94இல் தமிழ்நாட்டில் தான் வாரியம் வந்தது. 96க்கு பிறகுதான் இந்திய அளவில் வாரியம் வந்திருக்கிறது. ஆக பல்வேறு திட்டங்களோடு சிறப்பாக இந்த வாரியம் செயல்படுது. ஆனால் ஒன்றிய அரசு 44 சட்டங்களை 4 கோடுகளாக்கி வெள்ளக்காரங்காலத்தில் தொழிலாளிக்கு கொடுத்த உரிமைகளை எல்லாம் பறித்து எல்லா உரிமைகளையும் மத்திய அரசின் கீழ் கொண்டு வருவதற்கு முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதனுடைய ஒரு பங்காக இந்த வாரியத்தையும் சென்ட்ரலைஸ் பண்றதுக்கான முயற்சி எடுத்து வர்றாங்க. அதுக்காக தான் ஈஸ்வராம்ங்கிற ஒரு போர்ட்டலை உருவாக்கி அதை எல்லாரையும் பதிவு பண்ண சொல்றாங்க, எந்த நிபந்தனையும் இல்லாமல். இங்க இப்ப பதிவு பண்ணணும்னா நிபந்தனை வச்சிருக்கு, உண்மையான தொழிலாளியான்னு பார்க்கணும். அங்க அப்படி கிடையாது, கட்சிக்காரன் எடுத்து போய் கொடுத்தா சேர்த்துக்கணும். ஸோ அதை வாரியமாக அறிவித்து இந்தியா முழுவதும் இருக்கிற வாரியங்கள் அந்த வாரியத்தின் கீழ் இருக்கிற நிதிகளை ஒன்று திரட்டி மத்திய அரசின் கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சி எடுத்து வருகிறார். தமிழ்நாட்டில் இன்னைக்கு கட்டுமான தொழிலாளர் நல வாரியத்தில் 7000 கோடி அளவிற்கு, சுமார் 7000 கோடி அளவிற்கு நிதி இருக்கு, தொழிலாளிக்கான நிதி. இப்போ இதையெல்லாம் ஒன்றிய அரசு அபகரிக்கிற முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்த மட்டில் சோசியல் செக்யூரிட்டி கோடை எந்த காலத்திலும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
குறிப்பாக இந்த வாரியமும் இந்த சட்டமும் தமிழ்நாடு சட்டத்தின் கீழ்தான் செயல்படும் என்று உறுதியாக சொல்லி வருகிறார்கள். அதற்காக கோடிக்கணக்கான அமைப்புசாரா கட்டுமான தொழிலாளர்கள் சார்பில் நம்முடைய முதலமைச்சருக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரியத்தை முடக்குகிற பணியை, ஒன்றுபடுத்துகிற பணியை மோடி அரசு கைவிட வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன்.
இன்னைக்கு கடந்த காலத்தாங்க நல வாரியத்தில், அதனால் அப்போ வந்து வயது வித்தியாசம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஆதார் கார்டுங்கும்போது அவங்களோட வயசு, அவங்க 65 வயசுக்கு மேலே இப்போ போயிருக்கோம். ஆனால் அதோட பயன் இல்லாமல் இப்போ நிறைய பேர் தொழிலாளிகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்காக நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு சொன்னீங்க. அதுக்காக நடவடிக்கை எடுக்கப்படுவது இப்போ என்ன ஸ்டேஜ்?
இல்லை, ஆதார் கார்டு என்பது வயதுக்கான ஆதாரம் இல்லை, சான்று கிடையாது. ஏற்கனவே ஏதோ ஒரு சான்றை கொடுத்து தான் அவர் பதிவு பண்றார். அதை வாரியம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. சில அதிகாரிகள் அந்த வாரியத்தை, அந்த வயதை, அட்டையில் இருக்கிற வயதை ஏற்றுக்கொள்ளவில்லை. புதிய ஆவணங்கள் கேட்குறாங்க, அது தவறு. இப்போ ஸ்ட்ரிக்டாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வருது கமிஷன் மூலியம், வாரிய அட்டையில் என்ன வயசோ அதை மட்டும்தான் எடுத்துக்கணும். ஸோ அது 60 ஆகி இருந்தால் விண்ணப்பிச்சா கட்டாயம் பணம் கொடுக்கணும், கொடுக்காம இருந்தால் அது கொடுக்க.
ஓகே.